ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. கீழவயலூர் சாய் அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு சாய் பக்தர்களுக்கு பாபா எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறத, எப்படி கீழவயலூருக்கு வர வச்சாரு அப்படிங்கிறதையும் இன்றைக்கி அருமையான ஒரு மிராக்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கங்க சாய்ராம். நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சாய் சண்முகலட்சுமி பேசுகிறேன். போன வருஷம் ஏப்ரல் 11ஆம் தேதி நான் ஒரு வேண்டுதலுக்காக என்னோட சகோதரி, பாபா கொடுத்த அன்பான சகோதரி தஞ்சாவூரில் இருக்காங்க. அவங்க பேர் மீனலோச்சனி. அவங்கள என்னோட ப்ரேயர் ஒன்றுக்காக கணேச பாபா ஆலயத்துக்கு அனுப்பி வச்சேன். அங்கே ஏப்ரல் 11ஆம் தேதி 2024 அவங்க கோரிக்கை சீட்டு எழுதி வைக்க போயிட்டாங்க. கோரிக்கை சீட்டு எழுதி வச்ச அன்னைக்கு நைட்டு ஒரு கனவு வந்தது. பாபாவோட திருமுகம் தெரியுது, கணேச பாபா ஆலயத்துக்குள்ளே நான் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு அந்த கனவுல வந்தது. அப்போது காவி வேஷ்டி கட்டி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு ஒரு பெரியவர், நடுத்தர வயசான ஒரு பெரியவர் ஒரு திட்டில் உட்காந்துருக்கிற மாதிரியான கனவு நான் பார்த்தேன். ஜூலை 10, 2024 அதே கணேச பாபா ஆலயத்துக்கு அந்த சாய் சகோதரி மீனலோசனியோட அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது திருச்சியில் கீழவயலூர் கணேச பாபா ஆலயத்துக்கு நான் போகிறேன். அங்கே குருஜியை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிட்டுது. ஏன்னா நான் கனவுல பார்த்த அதே ஃபேஸு மாற்றம்னு எடுத்துக்கிட்டால் நான் கனவுல பார்த்த அந்த நடுத்தர வயசு நபர் கொண்டை இல்லை. நேராக பார்க்கும்போது குருஜி ப்ளூ கலர் உடை உடுத்தியிருந்தாங்க. நான் கனவுல பார்த்த அந்த நடுத்தர வயது பெரியவர், குருஜியோட ஃபேஸ் கட்டில் இருந்த அந்த பெரியவர் காவி வேஷ்டி கட்டி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு திட்டு மாதிரி ஒரு இடத்துல காலை மடக்கி உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் தெரியுது.
அப்போ நான் கனவுல பார்த்த அந்த ஃபேஸ் நேராக பார்க்குற குருஜியோட ஃபேஸ் மாதிரியே இருந்தோடனே ரொம்ப ஷாக்காகி பாபா முன்னாடியே அழுதுட்டேன். நான் திருச்சி கீழவயலூர் பாபா ஆலயத்தில் மாலை ஆரத்தி நடக்கும்போது நான் நேராக பார்த்தேன். பார்க்கும்போது ஷாக் ஆயிட்டுது. பாபா வந்து அவரோட பக்தர்களை எவ்வளோ நெருக்கமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத உணரும்போது மெய் சிலிர்த்து போச்சு சாய்ராம். இது எத்தனை டிவோட்டி நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் அனுபவித்த உண்மையை சொல்கிறேன் சாய்ராம். அது குருஜி உருவத்தில் வந்தது பாபாவாகவும் இருக்கலாம், இல்லை குருஜிக்கு அப்படியான அனுகிரகத்தை பாபா கொடுத்த மாதிரியும் எடுத்துக்கலாம். எது எப்படி இருந்தாலும் பாபாவை வணங்குற எல்லா பக்தர்களையுமே அவர் ரொம்ப நெருக்கத்தில் வச்சிருக்காரு. எப்பவும் நம்மளை கைவிட மாட்டாருங்கிறத இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப ஆணித்தரமாக புரிய வச்ச மாதிரியான ஒரு அற்புத நிகழ்வு சாய்ராம். மனசளவுலையும் உடல் அளவுலையும் நொந்து போய் இருக்கிற சாய் பக்தர்களுக்கு என்னோட நான் வாழ்க்கையில் அனுபவித்த இந்த சம்பவம் ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கும்.